தரணி எங்கும் நிறைந்து காணப்படும் நமது தனுசு ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது தனுசு ராசிக்காக மட்டுமே தின தனித்துவமாக தினசரி ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். ஒருவேளை உங்களுக்கு மற்ற ராசிகளின் பலன்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமானால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மற்ற சேனல்களுக்கான நான் லிங்கை கொடுத்துள்ளேன். நீங்கள் அதனை கிளிக் செய்து பார்த்து கொள்ளலாம்.
இன்றைய தினம் ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சனிக்கிழமை. இது தமிழ் வருடத்தில் பிலவ வருடம் ஆடி மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி நான்கு நிமிடம். நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை.
மாலை நாலு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம்
காலை பத்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. திதி இன்று இரவு ஏழு மணி முப்பத்தெட்டு நிமிடம் வரை சதுர்த்தசி, பின்பு அமாவாசை. நட்சத்திரம் இன்று காலை ஒன்பது மணி இருபது நிமிடம் வரை புனர்பூசம், பின்பு பூசம். சந்திராஷ்டமம் மூலம் மற்றும் பூராடம் நட்சத்திரங்கள். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர்.
இன்றைய கிரக நிலவரம்:
ரிஷபத்தில் ராகு, கடகத்தில் சூரியன் மற்றும் சந்திரன், சிம்மத்தில் செவ்வாய், சுக்கிரன் மற்றும் புதன், viruchikam த்தில் கேது,
மகரத்தில் சனி,
கும்பத்தில் குரு.
இன்றைய தினம் நமது தனுசு ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது
இன்றைய தினம் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சூரியனுடன் சந்திரன் இணைந்து காணப்படுகிறார். மேலும் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இன்று செவ்வாய் சுக்கிரனுடன் புதன் இணைந்து மூன்று கிரக சேர்க்கை தனுசு ராசிக்கு ஓரளவு நன்மையை தரும். இன்றைய தினம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் முழுமையாக உள்ளது. இன்றைய தினம் உங்களது செயல்பாடுகளில் நீங்கள் யோசித்து நிதானித்து செயல்படுவது மிகவும் அவசியம். இன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சிகள் எதையும் மேற்கொள்ள வேண்டாம். முடிந்தவரை செலவுகளை இன்று நீங்கள் செய்யாமல் இருப்பது நல்லது. முக்கிய செலவுகளை மட்டும் செய்துவிட்டு மற்ற செலவுகளை தள்ளி போடுங்கள். பயணங்களில் சற்று விழிப்புணர்வுடன் செயல்படுவது நல்லது. உங்களது எதிரிகளின் பலம் மேங்கி மேலோங்கி இருப்பதால் நீங்கள் சற்று பொறுமை காத்து தக்க சமயத்திற்காக எதிர்நோக்கி காத்திருப்பது அவசியம். இன்றைய தினம் உங்களுக்கு தொழில் ரீதியாக எடுத்த முயற்சிகள் சற்று தாமதமான காரிய தாமதங்கள் ஏற்படலாம். எனவே சற்று பொறுமை காப்பது அவசியம். இன்றைய தினம் உங்களது குடும்பத்தினர்களின் தேவைகளை நீங்கள் கடைசி நேரத்தில் பூர்த்தி செய்து அதன் மூலமாக மன நிம்மதியை பெறக்கூடிய யோகமான சூழ்நிலை அமைந்துள்ளது. இன்றைய தினம் உங்கள் கோபத்தை நீங்கள் கட்டுப்படுத்த நீங்கள் ஏதாவது வேலையில் மூழ்கி விடுங்கள். அதனால் உங்களுக்கு கோபம் ஒரு கட்டுப்பாட்டிற்குள் என்று இருக்கும். திருமண வாய்ப்புகள் கூடி வரக்கூடிய ஒரு நல்ல நாளாகவே அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு திருமண வாழ்வு இனிமையாக, குதூகலமாக மற்றும் வரமாக என்று அமையும். நமது தனுசு ராசி நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது தனுசு டுடே ராசி பலன் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடவும்.
நமது தனுசு ராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிர்பார்த்த சில முடிவுகள் உங்களுக்கு காலதாமதமாக கிடைக்கப் பெறும் வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் இன்று காரிய தடைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இன்றைய தினம் நீங்கள் வாகனம் தொடர்பான பயணங்களில் சற்று நிதானமாக நிதானித்து செயல்படுவது நல்லது. பாதுகாப்பு உபகரணங்களை பயன்படுத்திக் கொள்வது மிகச் சிறப்பு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உத்தியோகம் தொடர்பான உங்களது அலுவலக பணிகளில் சில இடமாற்றங்கள் குறித்த சிந்தனைகள் இன்று மேலோங்கி இருக்கும். உங்களுக்கு சிலருக்கு இடமாற்றமும் ஏற்படும். சிறுதொழில் புரிபவர்களுக்கு இன்று வாக்குறுதிகளை நீங்கள் அளிக்கும் பொழுது சிந்தித்து செயல்படுவது மிகவும் நல்லது. இன்றைய தினம் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் பெண்கள் குடும்ப உறுப்பினர்களிடம் அனுசரித்து செல்வது, உங்களது குடும்ப உறுப்பினர்களை நீங்கள் இன்று எந்த விதமான பாகுபாடுமின்றி ஒற்றுமையாக அனுசரித்து செல்வது மிகவும் நன்மையை பயக்கும். இன்றைய தினம் உங்களது கோபங்களை நீங்கள் தவிர்ப்பது அவசியம். ஏதேனும் முக்கிய வேலைகளை உங்களுக்கு மனதுக்கு பிடித்த வேலைகளில் நீங்கள் மூழ்கிவிடுவதன் மூலமாக உங்களது கோபத்தை நீங்கள் இன்று தவிர்க்க முடியும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் குங்குமப்பூ நிறம். இன்றைய தினத்தில் உங்களது அதிர்ஷ்ட எண் மூன்று. நன்றி நண்பர்களே. நமது தனுசு டுடே ராசி பலன் சேனலில் வரும் ராசி பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். உங்களது ஒத்துழைப்பு எங்களுக்கு மிகவும் முக்கியமானதாகும். உங்கள் கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். மீண்டும் நாளை ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.